Welcome friends and welcome to Iswar Crime Story. உண்மையிலேயே இந்த கேஸை கேட்கும்போது உங்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். இந்த மாதிரி கூட மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்மளை திங்க் பண்ண வைக்கிற ஒரு கேஸ் தான் இது. குறிப்பாக பெண்கள் இந்த கேஸை கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட மனசு சுக்கு நூறாக உடஞ்சு போகும். ஏன்னா இந்த கேஸில் ஒரு பெண் அவ்வளோ வலி அனுபவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டையே உலுக்கிட்டு இருக்க ரித்தன்யா கேஸ் மாதிரியே இப்போ கேரளாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரித்தன்யா கேஸில் அந்த பொண்ணு எவ்வளோ வலி அனுபவிச்சிருப்பாங்க. அந்த கேஸ் முடியறதுக்குள்ளேயே அதே மாதிரியான ஒரு கேஸ் வந்து இப்போ கேரளாவில் நடந்திருக்கு. உண்மையிலேயே கேரளாவை சேர்ந்த விபஞ்சிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு நடந்த ஒரு கொடூரமான சம்பவம் தான் இது. அந்த கேஸை பற்றி தான் முழுக்க முழுக்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல விபஞ்சிகா அப்படிங்கிற பொண்ணுக்கு திருமணமாச்சு. திருமணமாகி இப்போ அஞ்சு வருஷம் ஆயிருக்கு. சரியா ஜூலை எட்டாம் தேதி அவங்க ஒன்றரை வயசு பொண்ணோட ஐக்கிய அரபு அமீரகத்துல இருக்க சார்ஜா அப்படிங்கிற ஊர்ல ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல குடியிருந்தாங்க. ஆனா சரியா ஜூலை எட்டாம் தேதி அவங்க பிளாட்ல அவங்களும் அவங்களோட ஒன்றரை வயசு குழந்தையும் இறந்து கிடந்திருக்காங்க. உடனடியா சார்ஜா போலீஸ் அங்க போறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தோட உடல்களை மீட்டு அல் ஹசிமா அப்படிங்கிற ஒரு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த ரூம்ல என்னெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு மலையாளத்துல எழுதின ஒரு நோட் கிடைச்சிருக்கு. அந்த நோட்ல தான் விபஞ்சிகாவுக்கு உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மை வெளி உலகத்துக்கே தெரிய வந்திருக்கு. மேலும் விபஞ்சிகாவும் அவங்க குழந்தையும் ஒரே கயிற்றுல தூக்குல தொங்குன மாதிரி இருந்திருக்காங்க. ஒரே கயிற்றுல ரெண்டு முடிச்சு போட்டு தாயும் மகளும் இறந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஒரு ஒன்றரை வயசு பெண் குழந்தைய கொன்னுட்டு இவங்களும் எதுக்காக தான் உயிரை தானே எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. ஆனா அந்த நோட்ஸை படிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க எந்த அளவுக்கு சித்திரவதை அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஒரு பெண் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு டார்ச்சர் அனுபவிக்க முடியுமாங்கிற மாதிரி ரொம்பவே டார்ச்சர் அனுபவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, விபஞ்சிகா கூடவே அந்த குழந்தையும் கூட்டிட்டு போறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது கேட்கும்போது தான் ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. தனக்கு பிறந்த ஒரு ஒன்றரை வயசு குழந்தைய தன்னோடவே கூட்டிட்டு போற அளவுக்கு அவங்க மனசுல என்ன வேதனை இருந்துச்சு, அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நோட்ஸ்ல டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஃபேஸ்புக்கில் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் ஒரு போஸ்ட் வெளியாயிருக்கு. அதாவது விபஞ்சிகா இறந்ததுக்கு அப்புறம் அந்த போஸ்ட் வந்து தானா வெளியே வர மாதிரி ஷெட்யூல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் விபஞ்சிகா இறந்ததுக்கு அப்புறம் அந்த போஸ்ட் வந்து வெளியே வந்திருக்கு. அந்த நோட்ஸ்ல என்ன எழுதியிருக்காங்களோ அதையே தான் அந்த போஸ்ட்லையும் கொஞ்சம் டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க. உண்மையிலேயே விபஞ்சிகா அப்படிங்கிற அந்த பெண் இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். விபஞ்சிகாவுக்கு சின்ன வயசுல இருந்தே அப்பா கிடையாது. அம்மாவோட அரவணைப்புல தான் வளர்ந்துருக்காங்க. நல்லா படிச்சு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குற அளவுக்கு நல்லாவே படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சார்ஜாவில் வேலை கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் யூஏஇல இருக்க சார்ஜாவில் அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. சின்ன வயசுலேருந்தே அவங்க அம்மா தான் சிங்கிள் பேரண்ட்டாக விபஞ்சிகாவை வளர்த்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு சார்ஜாவில் வேலை கிடைச்சோன்னா ரொம்ப சந்தோஷமா அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு சார்ஜாவுக்கும் கிளம்பி போகிறாங்க.
அங்க போய் அவங்க ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்றாங்க. பிரைவேட் கம்பெனில கிளர்க் வேலை அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. நல்ல சம்பளத்துல ஒரு வேலை கிடைச்சதுனால அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படி அவங்க லைஃப் போயிட்டு இருக்கும்போது தான் நிதிஷ் அப்படிங்கிற ஒருத்தரை மீட் பண்றாங்க. நிதிஷும் அதே சார்ஜாவுல இருக்க ஒரு கம்பெனில ஒர்க் பண்றாரு. நிதிஷும் கேரளாவை பூர்வீகமா கொண்டவர். அவரு கேரளாவுல இருக்க கோட்டயம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேருமே கேரளா அப்படிங்கிறதுனால பார்த்தோன்னா ரெண்டு பேத்துக்குமே பிடிச்சு போயிருச்சு. அதனால ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதனால ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழாம உடனடியா இந்த மேட்டரை அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க. விபன்சிகாவும் அவங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. நிதிஷை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த அவங்க அம்மா அப்பாட்ட சொல்றாங்க. இதை கேட்ட விபன்சிகாவோட அம்மாவும் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்றாங்க. ஆனா இந்த கல்யாண பேச்சுக்கள் எழும்போது தான் ஒரு முக்கியமான விஷயத்த நிதிஷோட அப்பா கேட்கறாங்க. அது என்னன்னா டௌரி. அதாவது விபன்சிகாவுக்கு நூறு சவரன் நகை போட்டு கட்டி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய கார் வாங்கி கொடுக்கணும், ஒரு ஃபிளாட் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிதிஷோட அப்பா நிறைய வரதட்சணைகளை கேட்டிருக்காங்க. இருந்தாலும் விபன்சிகாவோட அம்மானால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போட்டு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. நூறு சவரன் நகை கேட்டிருக்காங்க. இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நகையை போட்டு கட்டி கொடுத்துட்றாங்க. ஆனாலும் காரு, ஃபிளாட்டு இதெல்லாம் அவங்களால வாங்கி கொடுக்க முடியல. ஆனா விபன்சிகா ஒரு நல்ல வேலையில இருக்காங்க. கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் நிதிஷ் கூட ரொம்ப சந்தோஷமா தான் இருந்திருக்காங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நிதிஷோட சுயரூபம் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதாவது நிதிஷ் வந்து விபன்சிகாவோட கம்மி சம்பளத்துல வேலை பார்த்திருக்காரு. அவரும் சார்ஜாவுல இருக்க ஒரு கம்பெனில தான் ஒர்க் பண்றாங்க. ஆனா விபன்சிகாவோட அவருக்கு கம்மி சம்பளம். விபன்சிகா தான் நிதிஷை விட அதிக சம்பளம் வாங்கியிருக்காங்க. இதனால வீட்டுல அவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்திருக்காரு நிதிஷ். அதிக அளவுல பணம் சம்பாதிக்கும் போது தன்னோட மனைவியை தாங்கு தாங்குன்னு தாங்கியிருக்காங்க. ஆனா அதுவே கொஞ்ச நாள்ல அப்படியே மாற ஆரம்பிக்குது. அதாவது நிதிஷ் வந்து விபன்சிகாவோட அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிதிஷ்க்கு மாசம் நாலு லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் வர ஆரம்பிச்சிருச்சு. கூடவே நிதிஷோட கம்பெனியோட ஷேரை வித்து அதுலயும் மாசம் மாசம் பணம் வர ஆரம்பிக்குது. இப்ப விபன்சிகாவோட அதிகமா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விபன்சிகா அதிகமா சம்பாதிக்கும் போது அவங்கள தாங்கு தாங்குன்னு தாங்குனாங்க. ஆனா விபன்சிகாவோட இப்ப இவர் அதிகமா சம்பளம் வாங்கணும்னா விபன்சிகாவை கண்டுக்கிறதே இல்ல. அது மட்டும் இல்லாம விபன்சிகாவை கொஞ்சம் கொஞ்சமா திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. உங்க அம்மா சொன்ன மாதிரி நகை போட்டு உன்னை கட்டி கொடுக்கல, நூறு சவரன் நகை கேட்டோம், ஆனா அதையும் அவங்க போடல, கார் கேட்டோம், பிளாட் கேட்டோம், எதையுமே வாங்கி கொடுக்கல, இதை போய் நீ வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட டார்ச்சரை ஆரம்பிச்சிருக்காங்க. நிதிஷோட அப்பா பேரு மோகனன். அவரும் அந்த வீட்டுல டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. கூடவே நிதிஷோட தங்கச்சி நீத்து, இவங்களும் சேர்ந்து விபன்சிகாவை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்து விபன்சிகாவை பண்ண டார்ச்சரை வார்த்தையால சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கொடூரமான சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. முதல்ல நிதிஷ்க்கு சேலரி கம்மியா வந்துட்டு இருந்துச்சு. அதனால விபன்சிகா கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு இருந்தாங்க. அதாவது விபன்சிகா சம்பாதிக்கிற எல்லா பணத்தையுமே நிதிஷ் வாங்கிக்குவாங்க. ஒரு பத்து ரூபா கூட விபன்சிகாவுக்கு கொடுக்க மாட்டாங்க. மொத்த சம்பளத்தையும் நிதிஷ் வாங்கிக்குவாரு. அது மட்டும் இல்லாம எந்த வித செலவுமே அவங்க பண்ணக்கூடாது. அவங்க சம்பளம் வந்துருச்சுன்னா அதை மொத்தத்தையும் அப்படியே நிதிஷ் கிட்ட கொடுத்துடணும். சரி நம்ம கணவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யதார்த்தமா விட்டுட்டாங்க. ஆனா மொத்த பணத்தையும் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம விபன்சிகா கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க.
விபன்சிகாவுக்கு ஒத்த பைசா கூட கொடுக்காம எல்லா பணத்தையுமே இவங்களே செலவு பண்ணியிருக்காங்க. சம்பளம் வர டேட் அன்னைக்கு மட்டும் விபன்சிகா கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிறாங்க. ஆனா ஒன் டைம் அவங்களுக்கு சம்பளம் வந்து முடிச்சிருச்சு அப்படின்னா அவங்கள கண்டுக்கிறதே இல்லை. சேலரி நாள் முடிஞ்சு சம்பளம் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு அடிமை மாதிரி தான் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க. ஒரு வேலைக்காரி மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணியிருக்காங்க. விபன்சிகாவும் இது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு அந்த வீட்டில் இருக்காங்க. விபன்சிகாவுக்கு சம்பளம் வரும்போது அவங்க கணவருக்குமே சம்பளம் வரும். நாலு லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் வரும். விபன்சிகாவுக்கு அவரை விட கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. இருந்தாலும் அவரோட சம்பளத்தை எடுத்து செலவு பண்ணாம விபன்சிகாவோட சம்பளத்தை மட்டும்தான் எடுத்து செலவு பண்ணியிருக்காங்க. மேலும் அதுல ஒத்த பைசா கூட விடாம எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டாங்க. இப்படியே விபன்சிகா செலவுக்கு பணம் கேட்டா கூட கொடுக்காம இருந்திருக்காங்க. வீட்லயே அவங்கள ரொம்பவே கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் பத்தாதுன்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல போய் கார் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. நிதிஷோட தங்கச்சி நீத்துவும் ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம அவங்கள ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. விபன்சிகா அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்லயும் அவங்க இறந்திருக்கும் போது அவங்க வீட்டுல கிடைச்ச நோட்லயும் இதை பத்தி தான் தெளிவா எழுதியிருக்காங்க. அதாவது புகுந்த வீட்டுல அவங்க என்னெல்லாம் கொடுமைகள் அனுபவிச்சாங்களோ அது எல்லாத்தையுமே டீட்டெயிலா எழுதியிருக்காங்க. அதை படிக்கும்போது தான் இந்த அளவுக்கு ஒரு பெண்ணுக்கு டார்ச்சர் நடந்திருக்குமான்னு சொல்லிட்டு மனசை சுக்கு நூறா உடைக்கிற மாதிரி இருந்துச்சு. இது வீடியோவோட ஹைப்புக்காக சொல்லல, உண்மையிலேயே அந்த பெண் வந்து ரொம்ப கொடுமை அனுபவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நிதிஷ் வந்து அவங்கள வெறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விபன்சிகா வீட்டுல என்ன சொன்னாலும் அது எடுபடாது. அவங்கள ஒரு வேலைக்கார பெண் மாதிரியே தான் வீட்டுல வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல சோறு கூட போடாம அடிச்சு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. கூடவே அவங்களுக்கு உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ஏகப்பட்ட டார்ச்சரை கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் விபன்சிகா தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க கணவர் செல்போன்ல தவறான வீடியோக்களை பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி வீடியோவை பார்த்துட்டு அதுல வர மாதிரி நீயும் உறவு வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காரு. இந்த கொடுமை எல்லாத்தையுமே அவங்க ஃபேஸ்புக் பக்கத்துல எழுதியிருக்காங்க. கூடவே அவங்க கணவர் இந்த மாதிரி அடிக்கடி டார்ச்சர் பண்ணுவாருன்னு சொல்லிட்டும் எழுதியிருக்காங்க. அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்ல அவங்க கணவர், அவங்க கணவரோட அப்பா, அவங்க தங்கச்சி நீத்து அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர்த்தோட போட்டோவையும் போட்டு இவங்களுக்கு நடந்த கொடுமை எல்லாத்தையுமே டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க. ஒரு நாள் அவங்க வீட்டுல சவரமா வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அதாவது நிதிஷ், அவங்க அப்பா, அவங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. வீட்டுல இருக்க விபன்சிகாக்கு எதுவுமே கொடுக்கல. அந்த பொண்ணை பார்க்க வச்சுக்கிட்டே இவங்க எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம அவங்க எல்லாருமே அவங்கள பார்க்க வச்சுக்கிட்டே சாப்பிட்ருக்காங்க. கடைசியா ஒரே ஒரு சவர்மா மட்டும் அவங்க வீட்டுல இருந்திருக்கு. அப்ப விபன்சிகா இது எனக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப அவங்க கணவர் இது உனக்கு இல்ல நாய்க்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க. ஒரு நாய்க்கு இருக்கிற மரியாதை கூட விபன்சிகா அப்படிங்கிற அந்த பெண்ணுக்கு இல்ல. அவங்கள ஒரு பொம்மையாவும் பிள்ளை பெத்து கொடுக்குற ஒரு மிஷினாவும் தான் பார்த்திருக்காங்க. அதே மாரி உனக்கு சவர்மா வேணுமா இருன்னு சொல்லிட்டு ஒரு கெட்டு போன சவர்மாவை அவங்க வாயில வச்சு திணிச்சிருக்காங்க. இந்த சவர்மா தானே கேட்டா நல்லா சாப்பிடுன்னு சொல்லிட்டு கெட்டு போன சவர்மாவை கொடுத்துருக்காங்க. அது வேண்டான்னு சொல்லிட்டு தட்டி விடும்போது அதுக்கும் சேர்த்து அடிச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ள மட்டும் இல்லாம பாத்ரூம்குள்ளேயும் வச்சு சரியான முறையில அடிச்சிருக்காங்க. மேலும் நாய் கட்டுற பெல்ட்டை வச்சு விபன்சிகாவை அடிச்சு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அந்த நாய் கட்டுற பெல்ட்டை கழுத்துலையும் போட்டு இறுக்கியிருக்காங்க.
இந்த மாதிரி சொல்லவே முடியாத ஏராளமான சித்திரவதைகளை அனுபவிச்சிருக்காங்க விபன்சிகா. இந்த மாதிரி சொல்ல முடியாத கொடுமைகளை அனுபவிச்சிருக்காங்க. அப்படிதான் ஒரு நாள் அவங்க மாமனார் மோகனன் வந்து விபன்சிகா கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு. மாமனார் அப்படிங்கிறது இன்னொரு அப்பா அப்படிங்கிறத மறந்து அந்த பெண்ணுகிட்டயே தவறான முறையில அணுகியிருக்காரு. விபன்சிகாவை தவறான முறையில தொட்டிருக்காரு. தன்னுடைய மாமனார் தாங்கிட்ட பாலியல் ரீதியா அணுகுறாருன்னு தெரிஞ்சோன்னே இந்த விஷயத்த உடனடியாக அவங்க கணவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க கணவர் சொன்னதை கேட்டு விபன்சிகா ஆடி போயிட்டாங்க. அதுக்கு நிதிஷ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் எனக்காக மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணல, என்னுடைய அப்பாவுக்கும் சேர்த்தி தான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அதனால எங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு விபன்சிகா அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு குடும்பத்துல வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்பவே வேதனைப்படுறாங்க. இருந்தாலும் இந்த எல்லா விஷயத்தையும் சகிச்சுக்கிட்டு அந்த வீட்லயே இருக்காங்க. அதுக்கு காரணம் அவங்க ஏழு மாசம் கர்ப்பமா இருக்காங்க. கர்ப்பமா இருக்கும்போது கூட அவங்கள போட்டு அடிச்சு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியான படங்களை பார்த்துட்டு அவங்கள அதே மாதிரி பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதே டைம்ல அவங்களுக்கு குழந்தையும் பிறக்குது. ஆனா குழந்தை பிறக்கும்போது அவங்க குடும்பத்தை சேர்ந்த யாருமே அவங்க பக்கத்துல இல்ல. அதாவது கணவர் நிதிஷ், அவங்க மாமனார் வந்து மோகனன், கூடவே நிதிஷோட சிஸ்டர் நீத்து அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஹாஸ்பிட்டல்ல இல்லாம அவங்க எல்லாருமே கிளம்பி இன்ப சுற்றுலா போயிருக்காங்க. அதாவது மனைவிக்கு குழந்தை பிறக்கிறது கூட முக்கியம் இல்லாம அவங்க சுற்றுலா போயிருக்காங்க. இந்த நிலையில ஒரு பெண்ணோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அதே டைம்ல அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. குழந்தை பிறக்கும்போது கூட அவங்க சொந்தக்காரங்க யாருமே ஹாஸ்பிட்டல்ல இல்ல. அதாவது கணவர் வீட்டை சேர்ந்த யாருமே அங்க இல்ல. இப்ப அவங்க கணவருக்கு ஒரு பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துருச்சு. பெண் குழந்தை தான் பிறந்திருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவங்களோட டார்ச்சர் வந்து இன்னுமே அதிகமாகுது. அவங்க ஒரு ஆண் குழந்தையை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா விபன்சிகா ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தோன்னே இவங்களுக்கு அவங்க மேல இன்னுமே கோபம் அதிகமாகுது. அந்த மாதிரி டைம்ல ஒரு நாள் என்ன நடந்திருக்குன்னா, எங்க வீட்டுல இருக்க எல்லாருமே கருப்பா இருக்கும், ஆனா நீ மட்டும் நல்லா சிவப்பா அழகா இருக்கியேன்னு சொல்லிட்டு வேதனைப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு விபன்சிகாவோட முடியை வெட்டி விட்டுருக்காங்க. முடியை வெட்டினாலும் விபன்சிகா பாக்குறதுக்கு அழகா சிவப்பா இருந்திருக்காங்க. அதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இவங்க அசிங்கமாகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மொட்டை அடிச்சிருக்காங்க. தலையில முடியே இல்லாத அளவுக்கு மொட்டை அடிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க சிவப்பா இருக்காங்கன்னு சொல்லிட்டு மூஞ்சிலேயே நிறைய டைம் அடிச்சிருக்காங்க. இதே டைம்ல அவங்க கணவருக்கு நிறைய பெண்களோட பழக்கம் இருக்கு அப்படிங்கிறது விபன்சிகாவுக்கு தெரிய வந்திருக்கு. நிறைய பெண்களோட பழகிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. இப்ப இத்தனை டார்ச்சரோட சேர்த்து இப்ப இது ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்காரு. அவருக்கு நிறைய பெண்களோட பழக்கம் இருக்கு. ஆனா ஒரு பெண் இவங்க வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாச்சு. அந்த பெண்ணை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து தன்னுடைய மனைவிக்கு கண்ணு முன்னாடியே அந்த பெண் கூட உல்லாசமா இருந்ததா சொல்லப்படுது. இதை பார்த்த விபன்சிகாக எப்படி இருந்திருக்கும்? கட்டின கணவர் வேற ஒரு பெண்ணு கூட இருக்கிறத பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. மேலும் அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி இருந்திருக்காங்க. ஒரு பெண்ணை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணும்போது எந்த பெண்ணா இருந்தாலும் கேட்க தான் செய்வாங்க. அதனாலதான் விபன்சிகாவும் கோவப்பட்டு தன்னுடைய கணவர்கிட்ட கேட்டிருக்காங்க, அதுக்கு நிதிஷ் நீ என்னையே எதிர்த்து பேசுறியான்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. வீட்டுக்குள்ள அடிச்சது பத்தாம பாத்ரூம்குள்ளேயும் போட்டு அடிச்சு துன்புறுத்தியிருக்காங்க. இதை அவங்க சிஸ்டர் நீத்துவும் அவங்க மாமனார் மோகனனும் நின்னு பார்த்துருக்காங்க. கொஞ்சம் கூட தடுக்காம எல்லாருமே நின்னு வேடிக்கை தான் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாமனார் இவங்கள்ட்ட தப்பா நடந்துக்க பார்த்துருக்காரு. இது எல்லா விஷயமும் தன்னுடைய கணவர் மாறிடுவாருன்னு சொல்லிட்டு பொறுத்துக்கிட்டே இருந்தாங்க. மேலும் தன்னுடைய குழந்தைக்காகவாவது இவர் மாறிடுவாருன்னு சொல்லிட்டு பொறுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா பெண் குழந்தைய கூட அவங்க சரியா கவனிச்சுக்கிறது இல்ல. விபஞ்சிகாவும் எந்தவித சாப்பாடும் போடாம அடிச்சு துன்புறுத்துறாங்க. கூடவே அந்த குழந்தைக்கு கூட சாப்பாடு வாங்கி தரதே இல்லை. இதனால இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க விபஞ்சிகா. தனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தான் குழந்தைக்காக இது எல்லாமே பொறுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா குழந்தைக்கே இப்ப சாப்பாடு இல்லைங்கும் போது அவங்களால அதுக்கு மேல பொறுத்துக்கிட்டு இருக்க முடியல. அதனால சார்ஜாவுல இருக்க வேற ஒரு பகுதிக்கு தனியா வாழலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு அங்க போயிடுறாங்க. அவங்க ஒன்றரை வயசு குழந்தையை தூக்கிட்டு அங்க போயிடுறாங்க. அங்க போயும் நிதிஷ் விடாம டார்ச்சர் பண்ணியிருக்காரு. தன்னுடைய கணவர் மாறிடுவாரு, தன்னை வந்து கூட்டிட்டு போயிடுவாருன்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையா இருந்தாங்க. தனக்காக மாறலினாலும் பரவாயில்ல, தன்னுடைய குழந்தைக்காக மாறிடுவாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. அதனாலதான் அவ்வளோ டார்ச்சர் அனுபவிக்கும் போது கூட அந்த வீட்டை விட்டு அவங்க போகல. இப்ப தன்னுடைய குழந்தைக்கே சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த வீட்டை விட்டே வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்தாலும் ஒரு வித நம்பிக்கையோட தான் இருந்தாங்க. ஆனாலும் அவங்க கணவர் ஒரு நோட்டீஸ் விட்டுருக்காரு. அதாவது எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருன்னு சொல்லிட்டு சட்டப்பூர்வமா ஒரு நோட்டீஸ் விட்டுருக்காங்க. அப்பதான் விபஞ்சிகாவுக்கு தெரிய வந்திருக்கு, இவர் என்னைக்குமே மாற போறதில்ல, ஒரு மிருகத்தனமான எண்ணத்துல இருந்து இவர் எப்பவுமே வெளியே வர போறதில்ல, நம்ம தான் போய் வசமா சிக்கிக்கிட்டோம், நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே டிப்ரெஷன்ல இருந்திருக்காங்க. எவ்வளவு கொடுமைகள் இருந்தாலும் தன்னுடைய கணவர் நம்ம கூட வந்து சேர்ந்துருவாருன்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப டிவோர்ஸ் நோட்டீஸ் விட்டோன்னா அவங்க டிப்ரெஷனோட உச்சகட்டத்துக்கே போயிட்டாங்க. உடனடியா ஒரு நோட்ஸ் எழுதி வச்சுட்டு ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் வந்து இவங்க இறந்ததுக்கப்புறம் ஸ்கெடியூல் பண்ணி வச்சுட்டாங்க. அதாவது கரெக்டாக இவங்க இறந்ததுக்கப்புறம் அந்த போஸ்ட் வெளியே வர மாதிரி ஸ்கெடியூல் பண்ணி வச்சுட்டு முதல்ல அவங்க குழந்தைய தலையணை வச்சு மூச்சு அழுத்தி கொலை பண்றாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் தூக்கு மாட்டி இறந்து போயிடுறாங்க. குழந்தையும் பக்கத்திலேயே முடிச்சு போட்டு இறந்த மாதிரி பக்கத்திலேயே தொங்க விட்டுறாங்க. ஆனா இறக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நடந்த எல்லா கொடுமையும் ஃபேஸ்புக் போஸ்ட்ல போட்டிருக்காங்க. இப்போ அவங்க பிரேத பரிசோதனை அறிக்கை வந்திருக்கு. அதுல குழந்தையோட மூச்சு குழாய் அடைச்சிருக்கு. அதாவது குழந்தை மூச்சு விட முடியாம தான் இறந்து போயிருக்கு. இதன் மூலயமா தலையணையை வச்சு முதல்ல குழந்தைய கொன்னுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு விபரீதமான முடிவை அவங்க எடுத்திருக்காங்க. அந்த ஃபேஸ்புக் நோட்ல அவங்க இன்னொரு முக்கியமான விஷயம் எழுதியிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல என்னுடைய குழந்தை வளர்றதை நான் விரும்பவே இல்லை. அங்க என் குழந்தை வளர்ந்துச்சுன்னா எப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். என்னுடைய குழந்தை அழகா சிரிக்கும் போது கூட அதை ரசிக்கிறதுக்கு கூட எனக்கு மனமில்லை. அந்த அளவுக்கு நான் டார்ச்சர் அனுபவிச்சிருக்கேன். அதனால நான் போகும்போது என்னுடைய குழந்தையும் கூட்டிக்கிட்டே போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே உருக்கமா எழுதியிருக்காங்க. நிதிஷ், அவங்க அப்பா மோகனன், அவங்க சிஸ்டர் நீத்து என்னுடைய சாவுக்கு இவங்க மூணு பேரும் தான் காரணம்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காங்க. இப்போ அவங்க அம்மா கொல்லத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. மேலும் சார்ஜாவிலையும் இந்த கேஸ் வந்து விசாரிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் விமர்சிகாவோட தாயார் இதை கேரளா ஹைகோர்ட்டுக்கும் கொண்டு போயிருக்காங்க. தன்னுடைய பொண்ணுக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு அவங்க அங்க அப்பீல் பண்ணியிருக்காங்க. சார்ஜாவில் விசாரணை நடந்தாலும் அது நேர்மையா நடக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட் அணுகியிருக்காங்க. இந்த கேஸை கேட்கும்போது உண்மையிலேயே ஒரு பெண் வந்து இந்த அளவுக்கு டார்ச்சர் அனுபவிச்சிருப்பாங்களா? அதுவும் தன்னுடைய பெண் குழந்தைய கூடவே கூட்டிட்டு போற அளவுக்கு அந்த பெண் எந்த அளவுக்கு மன வலியில இருந்திருப்பாங்க. மேலும் நிறைய டவுரி போட்டு தான் கட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பணத்தை சம்பாரிச்சும் கொடுத்துருக்காங்க விபஞ்சிகா. இது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இன்னுமே பணம் வேணும் பணம் வேணும்னு சொல்லிட்டு ரொம்பவே அடிச்சு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. பொண்ணை வேலைக்கு போக வச்சு அதன் மூலியமா வர காசை வாங்கி தின்றுருக்காங்க நிதிஷ். இந்த கேஸை கேட்கும்போது உங்களுக்கே அதிர்ச்சியாக தான் இருந்திருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.